நண்பர்களே, தொட்டி கட்டி ஆயிடுச்சு. ரெண்டு நாள் நல்லா க்யூரிங் ஆகி செட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பூசு வேலை செய்கிறோம் பாருங்கள். வெயில் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அன்னைக்கு கட்டு கட்டின அன்னைக்கு இருக்கிறத விட இன்றைக்கி ரொம்ப வெயில் பாருங்கள். தார்பாய் படுதா போட்டுன்னு கட்டின்னு தான் வேலை செய்கிறோம். இருந்தாலையும் உள்ளே ரொம்ப அனலாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இந்த ஆடு மாடெல்லாம் அந்த வெயிலில் எப்படி தான் இருக்குமோ தெரியல. மழை வந்தால் கூட நல்லாயிருக்கும். பாருங்கள் நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொட்டி வேலை முழுசாக முடிச்சுட்டு ஒரு வீடியோ போடுறேன்.